இங்கே பாருங்கள், எம்மா பெரிய பாம்பை, நல்ல பாம்பு. போன trip நான் போட்ட வீடியோவை நீங்கள் யாரும் நம்பலை. எல்லாம் ஓலை பாம்பு ஓலை பாம்புன்னு சொன்னீங்க. அதில் குட்டிலாம் என் காலுக்கிட்ட கிட்ட ஓடியாரும் வயலுக்கு போனாலே இன்னும் சொல்லிகிட்டு இருந்தேன் உங்கள்கிட்ட. போன வீடியோவில் நான் காமிச்சேன், நீங்கள் காம நம்பலை. அம்மா பெரிய பாம்பை பாருங்கள். கடைசியாக பாருங்கள், ரெண்டும் தடி தட்டியாக இருந்துக்கிட்டு ஒரு ஆள் உயரம் பின்னுக்கிட்டு எந்திரிக்கும் பாருங்கள். வயலை அப்படியே துவைக்கிது பாருங்கள் பயிரெல்லாம்.
ஓட்டலாமா? கல்லெடுத்து அடிக்கவா?
ஒரு மணி நேரமாக
இல்லை இல்லை, இது நல்ல பாம்பு மாரி இருக்கும்மா.
அந்த இடத்தையே நாஸ்தி பட்டுங்க.
நல்ல படம் படம் இருக்குதா?
படம் வந்து சீரும்போது தான் எடுக்கும்.
இந்த மாதிரி ரெண்டு நல்ல பாம்பு விளாண்டுட்டு இருக்கும்போது நம்ம துரத்துறது தப்பு.
ஓஹோ ஹோ ஹோ ஹோ.
ஒரு இருபது அடி சரௌண்டில் பயிரை நாஸ்தி.
நான் பார்த்துருக்கேன்.
இருந்தாலும் அந்தாண்ட மருந்து போட்டு ஆகுது. ஆ போகிறாங்க பாருங்கள்.
இங்கே தான் வருவோம்.
மாப்பிள்ளை மருந்து வர அந்தாண்ட போட்டுட்ருக்கான். இப்போ துரத்துனா அவனை கடிக்க போகும். இந்தமாரி டயத்தில் தான் நல்ல பாம்பெல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்போது நம்ம இப்போ அதை ஓட்டணும், பாம்பு வந்து பிடுங்கிடும். கிட்டக்க போனாலே சீருதுங்க. ஒரு பக்கம் மருந்து போட்டாகுது வயலுக்கு. ஒரு ஆள் உயரம் எம்புது இந்த பாம்பு ரெண்டும். இதெல்லாம் பார்த்து குருவி கிளி கிளி எல்லாம் கத்துது. ரெண்டும் குழஞ்சிக்கிட்டு பின்னிக்கிட்டு ஒரு ஆள் உயரம் மேலே வருது பாருங்கள். பார்த்தீங்க, கடைசியாக இந்த வீடியோவை பாருங்கள். மாப்பிள்ளை மருந்து போடுறான் பாருங்க. சுற்றி இருபது அடிக்கு பயிரை காலி பண்ணிட்டுங்க. அங்கே பாருங்கள், அப்படியே நல்லா நாற்று நல்லா பணுவிச்சி இருந்தது. போட்டு அன்னாசனம் பண்ணி கொதறி எஞ்சிட்டு.
எது வரைக்கும் மாப்பிள்ள மருந்து போட்டிருக்க?
இது வரைக்கும் நிற்கிறேன், ஓட்டி விடுங்க.
நீ இந்தாண்ட வந்துக்க, கலர் தெளிக்கவா?
ஓ, வேலையெல்லாம் போடாம அடிங்க. அப்போ என்ன சரியா இருக்கும். அது
எவ்வளோ நாழியா?
ஒரு மணி நேரம் ஆகுது. ஒன்று போயிடுச்சுன்னா ஒன்று தானா போயிடும். அடிக்காத பாவம், அடிக்க கூடாது. இல்லை, அடிக்கல சித்தப்பா, ஓட்டி விட சொல்கிறான். அதே சமயத்தில் ஓட்டி விடுறப்ப அங்கே வயலில் பொத்துன்னு திரும்பி விடுவான்.
ஓட்டலாமா? கலர் தெளிக்கவா?
நீங்கள் அங்கே போங்க, அந்த தென்னை மரத்துக்கிட்ட போங்க.